ஸ்டடி வேர்ல்டு பொறியியல் கல்லூரியில் யுவ ஆடுகளம் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. கோவை மாவட்டம் மதுக்கரை பாலத்துறை பகுதியில் உள்ள ஸ்டடி வேர்ல்டு பொறியியல் கல்லூரியில் மாணவர்களுக்கான யுவ ஆடுகளம் விளையாட்டுப் போட்டியின் 2025 பரிசளிப்பு விழா கல்லூரியின் தலைவர் டாக்டர் வித்யா வினோத் ஆலோசனைப்படி கல்லூரியின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் கோமதி, நிர்வாக அலுவலர் எம். எம். மனோகரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விளையாட்டு விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் கீதா முன்னிலை வகித்தார். யுவ ஆடுகளம் விளையாட்டு விழாவில் மண்டல அளவில் நடைபெற்ற போட்டிகளில் கோவை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து 47 பள்ளிகளிலிருந்து 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கட்டுரை போட்டி, பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி, பட்டிமன்றம் போன்ற இலக்கிய போட்டிகள் நடைபெற்றன. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக விமானப்படை அதிகாரி ஓய்வு மோகன்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகளை வழங்கி சிறப்பித்தார். இதுகுறித்து நிர்வாகம் சார்பாக தெரிவிக்கையில், யுவ ஆடுகளம் போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கு பதிவு கட்டணம், உணவு மற்றும் இருப்பிடம் உள்ளிட்ட எந்த கட்டணமும் பெறப்படவில்லை. அனைத்தும் இலவசமாகவே கல்லூரியின் சார்பாக ஏற்பாடு செய்திருந்தோம். விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்ற அனைத்து பள்ளி நிர்வாகத்திற்கும், ஆசிரியர்களுக்கும், மாணவ மாணவியர்களுக்கும், வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கும் கல்லூரி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தனர். சிறப்பு விருந்தினர் கூறுகையில், கல்வியில் மட்டுமல்ல, விளையாட்டுகளிலும் மாணவ மாணவியர்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதுபோன்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வெற்றி பெற்று ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் செல்ல வழிவகை செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். மேலும் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதில் பங்கேற்ற பள்ளி ஆசிரியர்கள் கல்லூரி வழங்கிய வரவேற்பு, ஒழுங்கமைப்பு மற்றும் வசதிகளை பாராட்டினர். கலந்து கொண்ட அனைவருக்கும் கல்லூரி நிர்வாகம் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரி ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
யுவ ஆடுகளம் நம்ம ஸ்டடி வேர்ல்ட் காலேஜ் ஆஃப் குரூப் ஆஃப் colleges conduct பண்ணியிருக்காங்க. நிறைய கேம்ஸ் அதில் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. Throw ball, kabaddi, kho-kho, football, volleyball, cricket நல்லா இருந்தது. கேம்ஸோட ஸ்டாண்டர்ட் ரொம்ப அருமையாக இருந்தது. காலேஜ் ரொம்ப எஃபோர்ட் போட்டு இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க to promote games, sports and games among school children. Very great initiative.
இதை வந்து பெரிய அளவில் பண்ணலான்னு நான் சொல்லியிருந்தேன் அடுத்த வருஷம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா வெரி குட், இன்ஸ்பைரிங் ஸ்டாண்டர்ட்ஸ், நல்லா இருந்தது மேட்சஸ் எல்லாம். A great event and congratulations to the college, to the staff, to the volunteers who made this event a great successful. Thank you. Find பண்ணிட்டு அவங்களுக்குள்ள ஒரு டேலண்ட் இருக்குங்கிறப்போ அவங்கள அவங்கவுங்க particular teachers, physical education teachers அவங்கள கோச் பண்ணி மென்மேலும் அடுத்த லெவலுக்கு அவங்கள கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் இது டேலண்ட் ஃபைண்டும் பண்ணலாம், இங்கேருந்து நம்ம அவங்கள வளர்த்தி கொண்டு போகலாம் சார். Thank you.